நாம இப்போ பார்க்க போகிற திங்ஸ் லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். நம்ம டூருக்கு போகும்போதும் சரி, அல்லது கல்யாண ஃபங்க்ஷனுக்கு ஒரு 2 days 3 days தங்குற மாதிரி போனாலும் சரி, நமக்கு என்னவெல்லாம் கஷ்டம் இருக்குமோ அதுக்கு இந்த டீட்டெயில்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பொருளை வாங்கும்போது என்னவெல்லாம் செக் பண்ணி வாங்கணும்னு டீட்டெயில்ஸாக சொல்லியிருப்பேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் டிப்ஸ்களோட போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாம உங்களால பார்க்க முடியும். நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது travel பேக் ஆர்கனைசர்னு சொல்லுவாங்க. இது ஒரு நார்மல் பேக் பாருங்க. மேல வந்து இந்த அளவுல இருக்குன்னு காட்டுறதுக்காக நான் காட்டிட்டு இருக்கேன். சுத்தி வந்து ஸ்டிச்சிங்லாம் நல்லா கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிடுங்க. பாருங்க, இந்த அகலம் வந்து இருக்கு நமக்கு. இது தூக்குற மாதிரி நல்லா கம்ஃபர்டபுளாக கொடுத்துருக்காங்க. ஸோ சுற்றி இருக்கிற இந்த ஜிப்பெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்துருங்க. இதில் ஒரு ஜிப் தான் கொடுத்துருக்காங்க. உள்ள நார்மலாக ஒரு சூட்கேஸ் மாதிரி இருக்கும். ஒரு சைடு மட்டும் ஜாயின் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் ஒரு பெரிய ஒரு சாரீ வந்து நம்ம தேய்ச்சி கம்ஃபர்டபுளாக வச்சு நம்ம டூருக்கு போகும்போதோ இல்லை கல்யாண ஃபங்க்ஷனுக்கு போகும்போதோ எடுத்துகிட்டு போகலாம். ஒரு நாள் ஃபங்க்ஷனுக்கு போனால் கூட இது போல் சிம்பிளாக சின்ன பேக்காக கூட நம்ம ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். இந்த பேக் வந்து அதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும், சைஸில் கொஞ்சம் பெருசாக இருக்கும். பாருங்கள், அகலம் நான் காட்டுறேன். மேலே வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும் இது. இந்த கைப்பிடி பாருங்கள், நல்லா லென்த்தியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் சூட்கேஸ் மாடலில் தான் இருக்கும். 2 ஜிப்பு கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் அகலமாக இருந்தால் 2 ஜிப்பு இருக்கான்னு நம்ம செக் பண்ணி வாங்கணும். இது போல் ஓப்பன் பண்ணும்போது எங்கேயாவது சிக்குதான்னு பார்க்கணும். இதில் பாருங்கள், இதுவும் அதே போல் சூட்கேஸ் போலவே இருக்கும். இது மேலே டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கனால நம்ம உள்ளே வச்சிருக்கிறது என்ன பொருள்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதாவது ஒரு 4-5 செட் எடுத்துகிட்டு போனோம்னா குழச்சி போட்டு தேடுற மாதிரி இருக்கும். இங்கே அயன் பண்ணி எடுத்துகிட்டு போவோம். அங்கே போனதுக்கப்புறம் எல்லாமே குழஞ்சி போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இது போல் டிரான்ஸ்பரண்ட் பேக் நமக்கு ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமாக தேவைப்படும். இதுவும் டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு இருந்ததில் பெல்ட் கொடுக்கல, இதில் வந்து பெல்ட்டும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. 2-3 செட்டு ஒரே பேக்கில் வச்சுக்கலாம். இந்த சூட் கேஸ்லலாம் கொடுப்பாங்களா அதே போலவே கொடுத்துருக்காங்க. இந்த பெல்ட்டை வந்து ட்ரெஸ் எல்லாம் கலையாமல் மூவ் ஆகாமல் பார்த்துக்கும். ஜிப் எல்லாமே நல்லா செக் பண்ணிடுங்க. இதில் சின்னதாக தான் கைப்பிடி கொடுத்துருக்காங்க. பட் எல்லா பக்கமும் நல்லா லென்த்தியாகவும் அகலமாகவும் இருக்குது. இதுலேயும் ஜிப் எல்லாமே நல்லா செக் பண்ணிக்கோங்க. அன்பாக்சிங் பண்ணும்போது வந்த உடனே இதெல்லாம் செக் பண்ணிடுங்க. டைம் ஆயிடுச்சுன்னா நம்ம அவங்களுக்கு ஒரு 10 days அல்லது 7 days தான் நமக்கு சேஞ்ச் பண்ணுறதுக்கு டேட் கொடுத்துருப்பாங்க. இது பாருங்கள், இதெல்லாம் நல்லா செக் பண்ணிடுங்க. இது எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா நல்லா செட் செட்டாக நம்ம வச்சிருக்கும் போது மூவ் ஆகாமல் பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்லா பெரிய ட்ரெஸ்ஸாக வைக்கிறோன்னா இது போல் எடுத்து விட்டுட்டு நல்லா பெருசு பண்ணி விட்டுட்டு நம்ம வைக்கலாம். ஸ்கூல் பேக்கில் கூட இந்த மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த செட்டப் தான் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது எங்களுக்கு. 2 days அல்லது 3 டேஸ்க்கு ஃபேமிலியாக எங்கேயாவது டூர் போனோன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இன்னர்ஸ் எல்லாம் சேர்த்து நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இது பாருங்க, இது கொஞ்சம் லென்த்தியாக இருக்குது கைப்பிடி. இதுலேயும் உள்ள சூட் கேஸில் மாதிரி அது மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு லென்த்தி வந்து இருக்குது. ஜஸ்ட் ஒரு ஓரலாக காட்டியிருக்கேன் நான். இதை மடித்து வைக்கிறதுக்கு தான் யூஸ் ஆகும். இந்த மாதிரி மாட்டி வச்சுக்கலாம், அல்லது சுருட்டி கூட மாட்டி வச்சுக்கலாம். இது பாருங்க, பெரிய பர்ஸ் மாதிரி இருக்கு. ஸோ பெரிய பெரிய செல்லு, நமக்கு தேவையான ஆயில் ஐட்டங்கள், சோப்பு, சீப்பு எல்லாமே இந்த ஒரு பவுச்லேயே வச்சுக்கலாம். இதில் ஸ்லிப்பர் அல்லது ஷூஸ் இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கறதுக்கு சின்னதாக தான் இருக்கும். உங்களுக்கு நான் வச்சு காட்டுறேன் கடைசியாக. பாருங்கள், இதெல்லாம் நல்லா செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னா இதில் ஒரு ஜிப் தான் கொடுத்துருக்காங்க. கையில் பாருங்கள், இப்படி பிடிச்சிட்டு போகிற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம ஃபங்க்ஷனுக்கு போகும்போது இங்கேருந்து மழை வந்துட்டா கூட இந்த மாதிரி ஒரு பேக்ல நம்ம வச்சு எடுத்துட்டு போயிட்டு நார்மலாக ஸ்லிப்பர் போட்டுட்டு அங்கே போய் கல்யாண ஃபங்க்ஷனில் போய் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். புதுசாக இருந்தால் நீங்கள் அப்படியே ஸ்லிப்பர் வச்சுக்கலாம். சப்போஸ் யூஸ் பண்ண ஸ்லிப்பர் தான் போடுறீங்க, கொஞ்சம் நார்மலாக இருக்கும் அப்படின்னா கவர் வச்சு உள்ளே நம்ம வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இது வந்து ஒரு பவுச் மாதிரி இருக்கு. எந்த அளவு இருக்குன்னு காட்டுறேன். இதில் 2 கயிறு கொடுத்துருக்காங்க. ஸோ சுருக்கு பையன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும். நம்ம ஒரு கல்யாண மண்டபத்தில் போய் தங்க வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்பட்டால் அந்த இடத்துல எல்லாருமே கூடியிருப்பாங்க. ஸோ நம்ம ஒவ்வொன்றா எடுக்கிறதுக்கு ரொம்ப ரிஸ்க் எடுத்து பார்க்குற மாதிரி இருக்கும், சங்கடமாக இருக்கும். ஸோ செட்டு செட்டாக ஒரு பேக் மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோம்னா ஒரே செட்டில் இன்னர்வியர் மற்றும் நமக்கு என்ன தேவைப்படுதோ அதையும் சேர்த்து உள்ளே வச்சு இது போல் கொண்டு போய்க்கலாம். டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற கவரில் கொண்டு போகும்போது குலையாமல் இருக்கும். ஏன்னா அதில் வந்து நம்ம பார்த்த உடனே இந்த இதில் இந்த கலரில் உள்ள ட்ரெஸ்ஸஸ் தான் வச்சுருக்கோம்னு நமக்கு ஈஸியாக தெரியும். இதில் ஒரு 7 செட்டு இருக்குது. 7 பையும் சேர்த்து அதோட ரேட்டு 789 ரூபா வந்தது. நான் 2 செட்டு வாங்கியிருக்கேன். ஸ்கூல் டூருக்கு அனுப்பும்போது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு டைம் வந்து வேஸ்ட் ஆகாது. செட்டு செட்டாக எடுத்துகிட்டு போக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ ரேட் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஸோ உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கணும்னு இந்த வீடியோ போட்டிருக்கேன். பாருங்கள், அரேஞ்ச் பண்ணி காட்டியிருக்கேன். இது வந்து ஒரு நார்மல் பேக். பாருங்கள், இந்த அளவுக்கு காட்டணும் இல்லையா அந்த பேக்கு. அதுவும் புஷ்ஷுன்னு இருக்கும் பார்த்தீங்களா, சின்ன குழந்தைங்களுக்குலாம் அந்த செட்டே இதில் வந்து ஈஸியாக வச்சுக்கலாம். இந்த பேக் கொஞ்சம் அகலமாக இருக்கும், நீளமாகவும் இருக்குது. ஸோ 2 செட்டு நாங்கள் வச்சுருக்கோம். என்னோட கிட்ஸ் வந்து இன்னர் வியரோட சேர்த்து 2 செட்டு வந்து இதில் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. மூவ் ஆகாமல் பார்த்துக்கிறதுக்கு இந்த பெல்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை க்ளோஸ் பண்ணாலுமே இன்னும் நல்லா கேப்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இன்னர் வியரோட சேர்த்து ஒவ்வொரு செட் செட்டாக நம்ம எடுத்துகிட்டு போயிட்டோம்னா வெளியில் ஃபங்க்ஷனே போனாலும் அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு நம்ம கேட்க தேவையில்லை. அவங்க குலைச்சி போட மாட்டாங்க. கரெக்டாக அவங்க பேக்கில் நீங்கள் எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா அவங்க உங்கள் பேக்கை அவங்கவுங்க தூக்கிட்டு போயிடுவாங்க. ஈஸியாக இருக்கும் நமக்கு. ஸோ வெளியில் டூர் அனுப்பும்போது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒருவேளை இந்த மாதிரி பேக் வாங்க முடியலனாலும் இது போல் கவர் கவராக நான் உங்களுக்கு வந்து பேக் பண்ணி கொடுத்து விட்டீங்கன்னா எந்த இடத்துக்கு போனாலும் அவங்க வந்து ட்ரெஸ்ஸஸை வந்து ரொம்ப குலைக்காம ஒரு மாதிரி கரெக்டாக கம்ஃபர்டபுளாக அடுக்கி வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கரெக்டாக அதே செட்டை கொண்டு வரக்கும் திருப்பி கொண்டு வரதுக்கும் அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இத்தனை பேக் கொண்டு போனோம், இத்தனை பேக் ரிட்டர்ன் வந்துச்சான்னு பார்க்கறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்க, இவ்வளோ பெரிய ஷூ உங்களுக்கு வைக்க முடியுமா அப்படின்னு ஒரு டவுட் இருந்திருக்கும்.
எவ்வளோ ஈஸியாக வைக்கிறோம் பாருங்க. இது புது ஷூங்கிறனால நான் அப்படியே வைக்கிறேன். சப்போஸ் நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ண ஸ்லிப்பரோ ஷூவோ யூஸ் பண்ணீங்கன்னா உள்ள ஒரு கவர் போட்டு இது போல் கொண்டு போகலாம். கையிலேயே நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். நான் சொன்ன மாதிரி மழை நேரங்களில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கேருந்து போகும்போது போட்டு போகாமல் ஃபங்க்ஷன் இடத்துல போயிட்டு நம்ம வந்து மாற்றிக்கலாம். இது போல் travel பேக்ஸ் வந்து ஈஸியாக ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. பாருங்க, பார்க்கறதுக்கும் ரொம்ப நீட்டாக இருக்குது. நம்ம கல்யாண வீட்டு ஃபங்க்ஷனுக்குலாம் போகும்போது நம்ம ஓப்பன் பண்ணோன்னே என்னடா இருக்குன்னு எல்லார் பார்வையும் நம்மளோட பேக் மேலே இருக்கும். ஸோ அது போல் டைமில் நமக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும், கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். உங்களுக்கு எப்படி ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லை, இது ஒரு சின்ன ஐடியா தான். இது போல நீங்க நார்மலா வீட்டில் பயன்படுத்துகிற carry bags வச்சே நீங்க இது போல செட் பண்ணிக்கலாம், ஐடியாஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு மட்டும் இல்லாம மற்றவங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும். மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இது போல நிறைய அன்பாக்சிங் வீடியோ வரப்போகுது, ஏற்கனவே இருக்கு. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் தரேன், தேவைப்படுறவங்க போய் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.